ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கோயில் நோம்பிக்கு தான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், எங்கள் ஊரில் வந்து பாரியூர் கோயில் வந்து நோம்பி நடந்துட்டு இருக்குன்னு. ஸோ அந்த நோம்பிக்கு தான் வந்து போக போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஹாய் சொல்லிடு. ஹாய். ஸோ வாங்க போகலாம். வாங்க வாங்க வாங்க.
ஹாய். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எல்லாருமே பாரியூர் நோம்பிக்கு தான் வந்து நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்குறோங்க. கிட்டத்தட்ட கோவிலுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடிலேருந்தே பார்த்தீங்கன்னா எல்லா கடையுமே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து நோம்பி முடிகிற டைமில் தான் போயிருந்தோம். ஸோ அதனால் கொஞ்சம் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் முன்னாடி வரைக்குமே ஃப்ளெக்ஸ் போர்டெலாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. கோயிலில் வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடிலே பார்த்தீங்கன்னா வண்டியெலாம் வந்து நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்களும் வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் பையனையும் தூக்கிட்டு நடந்து போக ஆரம்பிச்சிட்டேங்க. என் பையன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே ஆரம்பிச்சிட்டான் அவனோட வேலையை. அம்மா எனக்கு அதை வாங்கி கொடுங்க, இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு பார்க்குறது எல்லாமே கை நீட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாகவே எங்கள் மாமனார் மாமியார்லாம் சொல்லுவாங்க, அவனை மட்டும் நீ கோவில் கடை வீதிக்கு எடுத்துகிட்டு போய் பாரு, அவன் எல்லாமே கை நீட்டுவான், நீ கா வாங்கி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நம்பலை, ஆனால் அவனை தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்பினேங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதை எடுத்தாலும் இருபது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. உடனே குடு குடுன்னு ஓடி போயிட்டு உள்ளே போய் பார்த்தேங்க. உள்ளே போய் பார்த்தேன் அப்படின்னா ஏதோ ஒன்று ரெண்டு திங்ஸ் நமக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு அஞ்சு பொருள் வந்து எடுத்துக்கிட்டேங்க. அந்த அஞ்சு பொருளுமே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து இல்லாத பொருள் தான். ஸோ அது மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதான் நாங்கள் கேங்காக போயிருந்தேங்க. அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு வேலை பார்த்தீங்க அப்படின்னா சாமி தான் கும்பிட்டேங்க. சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்துட்டோம். இதான் வந்து தேருங்க. கோவில் நோம்பியப்போ இந்த தேர் தான் வந்து இழுப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோயிலுங்க. எந்த ஊர்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோவில், பெருமாள் கோவில், அம்மன் கோவில், இது மூணு கோவிலுமே வந்து ஒட்டுக்கா இருக்காதுங்க. ஏதாவது ஒரு ஊரில் ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து எல்லா கோவிலுமே பக்கம் பக்கமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தோடு தான் பார்க்க போயிட்டேங்க. நாலு ஜோடி நூறுரூவான்னு போட்டிருந்தாங்களா, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு ஓடி போய் அதையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் எந்த வருஷமுமே இந்த இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வந்து நிறைய போட்டிருந்தாங்க. அதாவது அந்த ஈவெண்ட்ஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த ராட்டினம், தூரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிருந்தாங்க. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்குலாம் வந்து கம்மியாக தான் வந்துருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் குழந்தைங்களுக்குலாம் நல்லா நிறையவே வந்துருந்துச்சு.
ஆனால் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ராட்டினம்லாம் சுற்றுறதுக்கு ரேட்டு வந்து ரொம்பவுமே ஜாஸ்தியாக சொல்லியிருந்தாங்க. போன டைம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா நூற்றி இருபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் சொன்னாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரேட்டு எல்லாமே எச்சாக தான் இருந்துச்சு. அது சீசனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு ஏறும் போலங்க. பகலில் ஒரு ரேட்டு, நைட்டில் ஒரு ரேட்டு, அந்த மாதிரி தான் ரேட் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்துட்டு சரி வேணாம் நெக்ஸ்ட் டைம் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டோம். அப்புறம் என் பையனை கூப்பிட்டு வந்தேனுங்களா, அவன் குழந்தைங்க விளையாடுறத பார்த்து போட்டுங்க, அம்மா என்னை இதில் கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு கேட்டே இருந்தான். அப்புறம் பயபுள்ள தண்ணிக்குள்ளே கமுந்துரும் அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கிற பொம்மையை தான் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் பொம்மையை வாங்கி கொடுக்கவும் சரி ஓகே அப்படின்ற மாதிரி கொஞ்ச நேரம் அமைதியானான். அப்புறம் அதையே வச்சு ஓரளவுக்கு சமாளிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சரி ஏதோ ஒன்று சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்தோம். அப்புறம் சரி ஆல்ரெடி வந்து சாப்பிட்டு ஜீரணமாகலைங்களா, அப்புறம் ஆளுக்கு ஒரு கரும்பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு கடையாக ஒவ்வொரு கடையாக வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அப்புறம் கடைக்கு நாங்கள் வந்து எல்லாமே என்ன பண்ணிட்டோம்னா உள்ளே போய் கோவில் பக்கத்தில் இருக்கிற கடையில் வந்து வாங்கிட்டோம். ஆனால் கோவிலுக்கு வெளியே வந்து வாங்கினோம் அப்படின்னா ரேட்டு வந்து எல்லாமே வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சுங்க. இப்போ வந்து நம்ம கோவில் பக்கத்தில் வாங்குறது தான் வந்து ஏதோ ரேட் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. வெளியே வந்து வாங்கினா ரேட் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் அன்னாசி பழமும் அப்படிதாங்க, ஓரளவுக்கு பேரம் பேசி ரெண்டு பழம் வந்து எங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டேங்க. சரி ஓகே இந்தாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதான் பார்த்தீங்கன்னா அந்த சாமியை ஜோடித்து எடுத்துகிட்டு போகிறதுங்க. இதில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அம்மன் வந்து உலா வருவாங்க. இதான் பார்த்தீங்கன்னா சப்பரம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் இருக்குதுங்க. இது மாதிரி அம்மன் அதாவது இந்த சாமியை ஜோடித்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்கள் ஊரில் வந்து என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள்.
உண்மையாகவே பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் வந்து பார்க்க அழகாக தான் இருந்தாங்க அவங்க. ஆனால் அம்மனோட கண்ணை பார்க்கும்போது தான் நமக்கே ஒரு மாதிரி பயம் எடுத்துருச்சுங்க. ஆனால் உண்மையாக இதை வந்து தயாரித்தவங்களுக்கு வந்து ஒரு ஹேண்ட்ஸ்அப் பண்ணோம். ஏன்னா அவ்வளோ அழகாக வந்து க்ரியேட்டிவாக வந்து அம்மனை வந்து தத்ரூபமாக அவங்க வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்களும் என்ன பண்ணோம்னா சாமியெல்லாம் கும்பிட்டு திருப்தியாக வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் உங்கள் எல்லாருக்காகவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சாமிகிட்ட வந்து வேண்டியிருக்கிறேன். இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்லபடியாக தான் போயிட்டுருக்குன்னு நம்புகிறேன். இதான் பார்த்தீங்கன்னா பாரியூர் அம்மனுங்க, எனக்கு ரொம்பவுமே ஒரு ஃபேவரட்டான கடவுள். சரி ஓகே, இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.